தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, தமிழகத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்து மாவட்டங்களிலும் பனிரெண்டு சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் சென்னை வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் நிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. மேலும் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் ஐந்து மாவட்டங்களிலும் பனிரெண்டு சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் சென்னை வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் நிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இதுகுறித்து மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. தென்மேற்கு பருவமழையானது தமிழகத்தில் தீவிரமடைந்து வரக்கூடிய சூழ்நிலையில் குறிப்பாக தென் தமிழக பகுதிகளில் நாளுக்கு நாள் மழையினுடைய பெய்து வரக்கூடிய மழைப்பொழிவின் அளவானது அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த தென்மேற்கு பருவமழையின் தாக்கத்தினால் அடுத்து வரக்கூடிய ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகத்தில் ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு இடி மின்னலோடு கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று தென் தமிழக பகுதிகளான தேனி, திண்டுக்கல் மற்றும் மலை மாவட்டங்களான கோவை, நீலகிரி, திருப்பூர் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் கனமழை முதல், அதாவது இடி மின்னலோடு கனமழையானது வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. எனவே இந்த ஐந்து மாவட்டங்களிலும் இந்த கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையினையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. இந்த பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டரிலிருந்து பனிரெண்டு சென்டிமீட்டர் வரையானது மழை பெய்ய வாய்ப்பு இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் சென்னையிலும் நேற்றிலிருந்தே மழையானது ஒரு சில பகுதிகளில் கனமழையானது பெய்து வந்த நிலையில் தற்போது இந்த தென்மேற்கு பருவமழையானது இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் கனமழையை தருவதற்கு காத்திருப்பதாகவும் அந்த ஐந்து மாவட்டங்களில் பனிரெண்டு சென்டிமீட்டர் வரை மழை பெய்யலாம் எனவும் அதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. சுமதி.
வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.
தமிழகத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஐந்து மாவட்டங்களிலும் பனிரெண்டு சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் சென்னை வானிலை ஆய்வு மையம் மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுத்திருக்கிறது.